இப்போ இதுக்கு பதில் சொல்றதுக்கு கொஞ்சம் சிரமமா தான் இருக்கும். பார்ப்போம். குமுதா செல்வமணி அவர்கள்.
சங்கம் வளர்த்த தமிழுக்கும் என்றும் தமிழை வளர்த்த சென்னை துறைமுக தமிழ்ச்சங்க மேடைக்கும் முதல் வணக்கம். தமிழ்ச்சங்கத்தை வழிநடத்தும் போக்குவரத்து துறை மேலாளர் திரு சு கிருபானந்தசாமி அவர்களுக்கு அன்பான வணக்கம். பாதுகாப்பு வாரத்தில் அருமையான தலைப்பில் பட்டிமன்றம் நடத்தும் பாதுகாப்புத்துறை அதிகாரி திரு முத்துசாமி அவர்களுக்கு நன்றியுடன் வணக்கம். பழம்பெரும் தமிழை, பழமை பெற்ற தமிழ்ச்சங்கத்தை அதன் பழமையும் பெருமையும் மாறாமல் காத்து நிற்கும் எங்கள் தமிழ்ச்சங்க தலைவர் திரு நடராஜன் அவர்களுக்கு தமிழ் வணக்கம். நடுநிலை தவறாத தீர்ப்பை சொல்ல தனி நபராக வீற்றிருக்கும் நடுவர் அவர்களுக்கு துணிவான வணக்கம். தனித்தனி நபர்களாக இணைந்து குழு அமைத்து அதில் பெண்களுக்கு முப்பத்தி மூன்று சதவீதம் இடஒதுக்கீடு தர வேண்டும் என்ற சட்டத்தை மறந்து தலைமையில் அமர்ந்து அரசாங்கமே என்று முழங்க காத்திருக்கும் திரு காளிதாஸ் அவர்களுக்கும், விபத்தில்லா சமுதாயத்தை உருவாக்குவதில் தனி நபர்களின் பங்களிப்பை அடித்துச் சொல்லி அதை உறுதிப்படுத்த வந்திருக்கும் எங்கள் அணித்தலைவி திருமதி ஜான்சி ராணிக்கும் வாழ்த்துக்கள். தங்கள் வாழ்நாளில் பாதுகாப்பின் முக்கியத்துவத்தை உணர்ந்த தனிநபர்களான அவையோர் அனைவருக்கும் சிரம் தாழ்ந்த வணக்கம். எதிரணியில நிறைய சட்டங்கள் பத்தி சொன்னாங்க. இப்ப நான் குட்டி கதை சொல்ற சட்டம் பத்தி. ஒரு ஊர்ல ஒரு சாமியார் இருந்தாரு. அவர் டெய்லி பூஜை பண்ணுவார். அப்போ ஒரு பூனை குறுக்கால வந்து ரொம்ப தொல்லை பண்ணும். உடனே அவர் சொல்றாரு, பூனையை கட்டு அப்படிம்பாரு. அடுத்த நாள்ல இருந்து முதல்ல வந்தவொடனே கேட்க கேள்வி, பூனையை கட்டிட்டியா அப்படின்னு பூஜையை ஆரம்பிப்பாரு. இப்படியே கொஞ்ச நாள் போச்சு, சாமியார் இறந்துட்டார். அடுத்து புது சாமியார் வந்தாரு. அவரும் அதே மாதிரி வந்த உடனே பூனையை கட்டிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அவரு பூஜை பண்ண ஆரம்பிச்சார். ஒரு நாள் பூனை செத்து போச்சு. அடுத்த நாள் சாமியார் வராரு, பூனையை கட்டிட்டியா? இல்ல சாமி. உனக்கு பூனையை கட்டிட்டு தான் பூஜை பண்ணணும்னு தெரியாதா? இப்படிதான் சார் நீங்க போடுற சட்டம் எல்லாமே, சரிங்களா? இது வந்து புதுசா வந்து எதுவும் கிடையாது. சட்டங்கள் எல்லாம் வெறும் சட்டம் போட்டுதான் மாட்டப்படுகிறது தவிர எதுவும் கடைபிடிக்கப்படுவதில்லை என்பதுதான் உண்மை. ஆனந்த் அவர்கள் வந்து நிறைய சொன்னாரு. ஆக்சுவலா எனக்கு என்ன தோணுதுன்னா, சார் வந்து ஆர்டிஐல நிறைய வேலை செஞ்சு கேள்வி கேட்டா ஆர்டிஐக்கு பதில் தரா மாதிரியே நீங்க சட்டங்களை லிஸ்ட் போட்டு சொன்னீங்க சார். உண்மையா நான் அப்படிதான் நினைச்சேன். எனக்கு அப்படியே பார்க்கும் போது யாரும் ஆர்டிஐல எத்தனை சட்டங்கள் உள்ளது சொல்லுங்கள் அப்படின்னு சொன்ன உடனே சார் வந்து இத்தனை சட்டங்கள் உள்ளதுன்னு லிஸ்ட் போட்டு கொடுத்த மாதிரி இருந்து. இந்த சந்திரசேகர் ஐயா வந்து தானும் ஒரு தனி நபர் தான் மறந்துட்டு அந்நியனாவே மாறிட்டாருங்க. என்னமா கதை விடுறாரு பாருங்களேன். எங்க இவர் பேசினாரா அவர் பேசினாரா, ரெண்டு பேரும் போயிட்டாங்க என் அணியில. அப்படியா இது எப்ப நடந்ததுன்னு சொல்லிட்டு கடவுள் என்ன கண்டிப்பாரோ அப்படின்ட்டு அவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. எல்லாருக்கும் ஒரு விஷயத்த முக்கியமா கவனிக்கும்.
அரசுன்றது ஒரு எந்திரம், தனி மனிதன்றது ஒரு உணர்வு. எந்திர கோளாறுகளை பல சமயம் சரி பண்றதே தனி மனிதன் தான். நீங்களும் பார்த்ததே இல்லையா? ஒரு ரயில் விபத்து, ஒரு பஸ் விபத்து, ஒரு விமான விபத்தை வந்து ஒரு தனி நபர் தன் சாமர்த்தியத்தால விபத்தை தவிர்த்திருக்கிறாருன்னு சொல்லிட்டு எத்தனையோ செய்திகள் நாம படிச்சிருக்கோம். அதெல்லாம் எதுல நீங்க தெரியாது, பாவம் என்ன செய்யறது? அரசாங்கம் வந்து என்ன பண்ணாங்க அதெல்லாம் சொன்னாங்க, ஏன் சொன்னாங்கன்னு சொன்னாங்க. நம்ம போக்குவரத்துறை மேலாளர் சொன்ன மாதிரி விபத்து நடந்த பிறகுதான், இப்ப ஐயா கூட சொன்னாங்க, அந்த பேனர் எல்லாம் வச்சாங்க, அதெல்லாம் எடுத்தாங்க, சட்டம் ஏற்றினாங்கன்னு. ஒண்ணு நடந்த பிறகுதாங்க உங்களுக்கு தெரியுது. நடக்கிறதுக்கு முன்னாடி நீங்க அதை பண்ணவே இல்லையே, எதாவது பண்ணாங்க சொல்லுங்க பாக்கலாம். ஒரு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறம் தான் அங்க வந்து ஒரு பலகை வைக்கிறீங்க, நீங்க வந்து விபத்து பகுதின்றீங்க, பெரிய விபத்து நடக்கிறதுக்கு அங்க ரோட்ல எப்பயும் போலதான் போயிட்டு இருக்கு. நான் தெரியாம தான் கேக்குறேன். நம்மளாம் வீட்டுல இருந்து கிளம்பும் போது இன்னைக்கு நாலு பேர் இடிச்சுட்டு தானே போனோம் அப்படின்னு நம்ம நான் கிளம்புறோமா வீட்டுல இருந்து? இல்ல நம்ம பிள்ளைங்க போகும்போது நல்லா வேகமா போப்பா, வாங்கி கொடுத்த பைக்க வேகமா ஓட்டுப்பா நான் சொல்றோம். எல்லாருமே பாதுகாப்பா இருக்கணும்னு ஆசைப்பட்டுதானே வெளியே வரோம். நானே ஒரு முறை மதுரைக்கு போயிருந்தேன். அங்க இருந்து வந்து ராமேஸ்வரத்துக்கு நான் வந்து கார்ல போயிட்டு இருந்தேன். அப்ப பாத்தீங்கன்னா அறுபதுக்கு மேல கார் போல. நான் தம்பியை கேட்டேன், என்னப்பா கார் இவ்வளவுதான் வேகமா போகுமான்னு. இல்லைங்க, டிராவல் ஏஜென்சி இந்த காரோட வேகத்துல அறுபதுலயே கட்டுப்பாட்டுல வச்சிருக்காங்கன்ட்டு. ஒரு டிராவல் ஏஜென்சி அது சம்மந்தப்பட்ட தனி நபர் தன்னுடைய வாகன பாதுகாப்புக்காகவும் அந்த பயணம் செய்யற பாதுகாப்புக்காகவும் அறுபதுல கட்டுப்படுத்துறாங்க அவங்களோட வண்டியை. அப்படி இருக்கும்போது நீங்க hundred C C, two hundred C C அப்படியே அழுத்துனா ஐநூறுல பறக்கும் ஏன் நீங்க தயாரிக்கிறீங்க? ஏன் அப்படிப்பட்ட காரு அப்படி பைக் எல்லாம் நீங்க வந்து உற்பத்தி பண்றீங்க? ஏன் இறக்குமதி பண்றீங்க? உங்களுடைய ஹைவேஸோட ஸ்பீடே வந்துட்டு ஒரு பைக்னா இவ்வளவுதான் போகணும், எண்பது தான் போகணும், கார்னா நூறு தான் போகணும்னா அப்ப காரும் பைக்கும் நூறு எண்பதுலயே வைங்களேன். நீங்க இஷ்டத்துக்கும் வந்து உங்களுக்கு தயாரிச்சு இறக்குமதி பண்ணுவீங்க, அப்புறம் ஓட்டுனாங்க ஓட்டுனாங்க இடிச்சா என்ன பண்ண சொல்லுங்க பாக்கலாம். ஒரு கவிஞன் சொல்லிக்கிறான், ஏ அரசாங்கமே விதிகளை விதிக்கிறாய், ஏன் குண்டும் குழியுமாக வீதிகளை ஆக்கி எங்கள் தலைவிதியை மாற்றி அமைக்கிறாய்? விதிகளை நீதான் விதிக்கிறாய், ஏன் குண்டும் குழியுமாக வீதிகளை அமைத்து எங்கள் தலைவிதியை மாற்றி அமைக்கிறாய்? சமீபத்துல ஒரு ஜோக் பார்த்திருக்கேன், ஒரு போட்டோ, ஒரு ஆர்டிஓ ஆபீஸ்ல ஒருத்தர் வந்து எட்டு போட வளைஞ்சு வளைஞ்சு போட மாதிரி ஒரு போட்டோ போட்டு அந்த கீழே போட்டிருக்காங்க. இதெல்லாம் நீங்க எங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுத்தா பத்தாது, கொஞ்சம் குழி, அதுல கொஞ்சம் மழை தண்ணி, ஒரு ரெண்டு எரும மாடு, நாலு தெருநாய குறுக்கால விடுங்க, அதுல ட்ரைனிங் எடுத்தாதான் எங்களால சிறப்பான முறையில வந்து லைசன்ஸ் வாங்க முடியும். இது போய் யாராவது கை தூக்குங்க பாக்கலாம். வாகனம் ஓட்டும் வாகனத்தில் பயணிக்கும் எனது எதிரணியினரை நீங்களே சொல்லுங்க, இங்க இங்க தெருக்கள் ரோடுங்க எப்படி இருக்குது, அதெல்லாம் போடுற தனி மனிதன் வேலையா இல்ல அரசாங்கத்தின் வேலையா? இன்னைக்கு போடுறாங்க, நாளைக்கு வந்து எலக்ட்ரிக்கல் காரன் தோன்றான், இன்னைக்கு போடுறான், நாளைக்கு வந்து டிரைனேஜ் காரன் தோன்றான். உங்களுக்குள்ளேயே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்ல. நீங்களும் அரசாங்கம் தானே, எப்ப நான் தோண்ட போறேன், இப்ப ரோடு போடாத நீங்க சொல்லுங்க, அதை நீங்க செய்ய மாட்டேங்கிறீங்களே.
வீட்டு பாதுகாப்பை பொறுத்த வரைக்கும் பெண்களாகி எங்க கிட்ட கேளுங்க, நாங்க சொல்லித்தரோம். வீட்டை விட்டு கிளம்பும் போது நாலு முறை பூட்டை இழுத்து பார்ப்போம். எங்களுக்கு ஒரு ஒரு தலைவர் இருப்பாரு, அவர் என்ன பண்ணுவாரு தெரியுங்களா? பாதி வழி போயிட்டு போது ஏமா கேஸ் ஆஃப் பண்ணியா அப்படின்னு கேட்பாரு. அதனால என்ன பண்ணுவோம்னா, இப்பெல்லாம் ரொம்ப பெண்கள் உஷாருங்க வச்சுக்கிறோம். ஏசி ஆஃப் பண்ணிட்டோம், கேஸ் ஆஃப் பண்ணிட்டோம், பூட்டை நல்லா பூட்டிட்டோம்னு சொல்லிட்டு மொபைல்ல போட்டு எடுத்து வச்சு இதை பாத்துக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். அலுவலகத்தோட பாதுகாப்பு பத்தி நான் ஒரு விஷயம் சொல்லிதான் ஆகணும். என்னோட எதிர் அதிகத்தில் இருக்கிற ஒரு துறையை சேர்ந்த ஒரு பெண்மணியே சில ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பெரிய தீ விபத்தை தடுத்தாங்க. பெண்களுக்கே அனுமதி தராத அணில இதை பத்தி சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஒரு தனி நபரா ஒரு தீ விபத்தை தடுத்து நம்ம ஆபீஸ்ல அவங்க வந்து அவார்டு வாங்கினாங்க. நம்ம நிறைய பேர் பார்த்திருப்போம், பசங்களை ஸ்கூல்ல விட போகும்போது அந்த குழந்தைங்களை கூட ஹெல்மெட் போட்டு கூட்டு போறாங்க. நிறைய பேர் சொல்றாங்க சீட்டு பெல்ட் போடல, ஹெல்மெட் போடல, அதனால ஆபத்து விபத்துன்னு சொல்லிட்டு. நான் என்ன சொல்றேன், சீட் பெல்ட் போடலன்னா என்ன சவுண்ட் வரும்? கிங்கி கிங்கின்னு ஒரு சவுண்ட் வரும். ஏன் அந்த சவுண்ட் வைக்கிறீங்க? சீட்டு பெல்ட் போடணும்னா வடிவேலு சொல்ற மாதிரி சீட்டு பெல்ட் போடு, இல்லைன்னா பரலோகம் போய் சேருவேன் அப்படின்னு ஒரு வாசகம் வைங்க. நெத்தில அடிச்ச மாதிரி இருக்கும் இல்லையா? நான் தனி நபர் தாங்க, நான் சில வாசகம் எழுதியிருக்கேன் டிராபிக்காக, உங்களுக்காக, அரசாங்கத்துக்காக. உன் வாழ்க்கை உன் கையில், ஆனால் வாகனம் ஓட்டும் போது சாலையில் போகும் அனைவர் வாழ்க்கையும் உன் கையில். பொறுத்தார் பூமி ஆழ்வார், சிக்னல் விட விட பொறுத்தார் நீண்ட ஆயுள் கொண்டு இருப்பார். வேகமாக பயணிக்க இலகை வேகமாக அடையலாம், சில நேரம் அது உன் இறுதி ஊர்வலத்தில் முடியலாம். பயணத்தில் அழை அலைபேசி அழைப்பு சத்தம் யமனின் பாசக்கயிற்றின் சிரிப்பு சத்தம். இது மாதிரி மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுங்க, நாங்க கேட்டுப்போம் கண்டிப்பா. வள்ளுவர் சொன்னாருங்க, நல்லார் ஒருவர் உளரே அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழையிலும். ஒரு தனி மனிதன் பாதுகாப்பை பற்றிய விழிப்புணர்வை மற்றவங்களுக்கு தானும் எடுத்துக்கிட்டு மற்றவங்களுக்கும் எடுத்து சொன்னாங்கன்னா நிச்சயமா எல்லாருமே பாதுகாப்பா இருப்பாங்க. அரசாங்கம் விபத்தில்லா சமுதாயத்தை உருவாக்க அயற்சி அடையாமல் பல முயற்சிகள் நடத்தலாம். ஆனால் தனி மனித முயற்சி இல்லாமல் அது வெற்றி பெறாது என்பதுதான் உண்மை. அடுத்து நம்ம காளிதாஸ் ஐயா வருவாங்க, பாதுகாப்பா நகைச்சுவை சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பாதுகாப்பை பத்தி ஒரு பாட்டு சொல்லுவாங்க. அப்புறம் பாதுகாப்பா நடுநடுல இடையில விட்டு கை தட்டி எல்லாம் வாங்கிப்பாங்க. ஒரு தனி நபரா தன்னோட பாதுகாப்புக்காக இவ்வளவு செஞ்சுட்டு அரசாங்கம் தான் அப்படின்னு பேசுவாங்க ஐயா. அதனால ஏமாந்துடாதீங்க. நல்ல வாய்ப்பு தந்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை. கதை, ஒரு கவிதை, ஒரு பாட்டு, இதுதான் ஒரு ஃபுல் பேக்கப் பவர் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு உட்காந்துருக்குறாங்க.